விஜய் வந்து அவருடைய கட்சியில் இப்போ வந்து எழிலன் அவருடைய பேச்சை வந்து குறிப்பிட்டார். அது வந்து அவங்க வந்து சொன்னாங்கங்கிறத குறிப்பிட்டார். அது மாதிரி வந்து விஜயோடைய கட்சியில் முன்னாள் இந்நாள் அமைச்சர் பெருமக்கள், அதிமுக திமுக முக்கிய பிரமுகர்கள் கட்சியில் சேரலாம், திரு விஜயோட கட்சியில் சேரலாம் கட்டாயமாக. ஆனால் சேர்ந்தால் கூட அந்தந்த தொகுதியில் கொஞ்சம் ஓட்டு கூட வாங்குவாங்க அப்படின்னு இருக்குமே தவிர அவர்கள் வந்து அப்பயுமே கூட ஒரு வலுவான கூட்டணி அமையாத போது அவர்கள் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. தேர்தல் நெருங்க நெருங்க அதிமுக வர்சஸ் திமுக அப்படிங்கிற நெரேட்டிவ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கும். திமுகவை அதிமுக பாஜக கூட்டணி தான் வெல்லும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான நெரேட்டிவ் தான் வந்து நிற்கும். அதிமுக பாஜகவுக்கு சரியான போட்டி திமுகவில் மட்டும் தான் கொடுக்க முடியும் தான் நிற்குமே தவிர மூன்றாவது ஸ்பேஸ் வந்து அங்கே கிரியேட் ஆகாது. டிசம்பர் ஜனவரிக்கு பிறகும் நான் தனித்தான் நிற்பேன்னு சொன்னார்னு ஜனவரி டு மார்ச் வந்து அவருக்கு ஒரு டிக்ளைன் இருக்கும். இப்போ வந்து ஒரு ஏற்றம் இருந்து கொண்டே இருக்கும். அது வந்து ஜனவரி 26 வரைக்கும் அந்த ஏற்றம் இருக்கும். ஜனவரி 9, 10 அவருடைய படம் ரிலீஸ் ஆன பிறகு வந்து ஜனவரி 26 வரைக்குமான ஒரு ஸ்பேஸுக்கு பிறகு அந்த விடுமுறை காலத்துக்கு பிறகு அவர் ஒரு சரியான முடிவு எடுப்பார்னு நான் நினைக்கிறேன். அப்படி எடுக்கலைன்னா அவருக்கான டிக்ளைனாக அது இருக்கும். ஜனவரி 26க்கு பிறகு அது டிக்ளைனாக இருக்கும்னு நினைக்கிறேன். மொமெண்டம் வந்து admk vs dmkன்னு போயிடும். அதை நான் எதுவும் சொல்ல வேண்டியது நீங்கள் தெரியும் உங்களுக்கு. தமிழ்நாட்டு ஊடகங்கள் எல்லாமே dmkக்கு பயங்கரமாக ஃபேவர் பண்ணி நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களே திமுக vs AIADMK தான் கொண்டு போவாங்க. அதான் நடக்க போகுது நம்ம கண்கூடா பார்க்குறோம்.